அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்று வருடத்தின் முதல் நாள். பொதுவாகவே மாதத்தின் முதல் நாளே சில நல்ல விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா அந்த மாதம் முழுவதும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது இது ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டாக இருக்கட்டும், தமிழ் புத்தாண்டாக இருக்கட்டும், இதுபோல ஆண்டின் முதல் நாள் நம்ம சின்ன சின்ன நல்ல விஷயங்கள் செஞ்சோம் அப்படின்னா அந்த வருடம் முழுவதுமே நமக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு மாறாத நம்பிக்கையாகவே இருந்து வருது. அதனால தான் புத்தாண்டு அன்னைக்கு கோவில்கள்லையும் சிறப்பு ஆராதனைகள், அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் எல்லாமே வந்துட்டு செய்வாங்க. ஏன்னா அந்த நாளுக்குன்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது இல்லையா? அதனால சின்ன சின்ன நல்ல விஷயங்களை அந்த அன்னைக்கு நம்ம தொடங்கணும் அப்படின்னாவே நமக்கு நல்ல பலன்கள் மிக விரைவில் கிட்டும். அதன்படி பார்க்கும்போது நமக்கு எப்போதுமே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் தான். அந்த பணம் நம்மக்கிட்ட தேவைக்கு அதிகமாக இருந்தாலோ இல்லை தேவைக்கு கிடைத்தாலோ நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து பாதி அளவு குறைஞ்சிரும். ஏன்னா நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்தீங்கன்னா கடன் தீர்ப்பதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க வழி சொல்லுங்கன்ட்டு தான் கேட்பாங்க. அப்போ அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு வந்து பணம் வந்து தேவைப்படுது. இப்போ சம்பாதிக்கிற பணமானது நமக்கு போதுமான அளவு இருக்கிறதே இல்லை. ஏன்னா விலைவாசி உயர்வா ஆனதுனால நமக்கு வந்து வாங்குற சம்பளம் எல்லாமே வந்து சீக்கிரம் செலவாயிடுது. இப்படி இருக்கும்போது வாங்குற பணம் நமக்கு கையில தங்கணும், நம்மக்கிட்ட எப்போதுமே பணப்புழக்கம் தாராளமாக இருக்கணும், நம்ம வீட்டில் எப்போதுமே செல்வம் நிலைத்து நிற்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன பரிகாரங்கள் வந்து நம்ம சேனல்ல சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எல்லா நாட்கள்லையும் செய்யலாம், சரிங்களா? இப்போ நான் இன்னைக்கு காலையில கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அரசு இலையை பயன்படுத்தி ஒரு வழிபாட்டு முறை வந்து சொல்லியிருந்தேன், ஒரு பரிகார முறை வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாகவே செஞ்சிடலாம். ஆனால் நிறைய பேர்த்து வீடுகளுக்கு பக்கத்தில் இந்த அரச மரம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வெளிநாடு வாழ் சகோதரிகள் வீட்டுக்கு பக்கத்துலேயும் இதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, வேறு ஏதாவது ஒரு மாற்று முறை வந்து சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. அரசியலை கிடைக்காதவங்க இந்த முறையும் வந்து ட்ரை பண்ணுங்க. மேலும் அந்த பரிகாரமும் செஞ்சு இதையும் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்து பண்ணலாம். ஏதோ ஒன்றில் நம்மளுக்கு பலன் கிடைச்சா போதும் இல்லையா? அதனால தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று செஞ்சால் போதுமானாலும் ஏதாவது ஒன்று செஞ்சிங்கன்னா போதும். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துடைய வீடுகள்லையும் கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி. இந்த அரிசி பச்சரிசியாக இருக்கலாம், சாப்பாட்டு அரிசியாக இருக்கலாம், இட்லி அரிசியாக இருக்கலாம், எந்த அரிசியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து இந்த முறையை அதில் வந்து செய்யலாம். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு திங்கட்கிழமையாகவும் இருக்குது. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவானுக்கு உகந்த நாள். சந்திர பகவானின் ஆதிக்க எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு.
இன்று ஒன்று ஒன்று அப்படின்னு வரும்போது நமக்கு கூட்டுத்தொகையும் பார்க்கும்போது இரண்டுன்னு வருது. அப்படி இருக்கும்போது இது அற்புதமான டைம் இந்த பரிகாரம் செய்வதற்கு, சரிங்களா? நீங்க இரவு தூங்குவதற்குள்ள நீங்க எந்த டைம் தூங்குனாலும் சரி அந்த டைமுக்குள்ள இதை நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா போதும். ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, சந்திர பகவானுக்கு உகந்த எண் இரண்டுன்னு சொல்லியாச்சு. சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது நெல். அந்த நெல்லுக்குள்ள இருப்பது என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி. அப்ப சந்திர பகவானுக்கு உகந்த தானியம்னு பார்க்கும்போது அரிசி, அவருக்கு உரிய என்னன்னு பார்க்கும்போது இரண்டு. இது எல்லாமே வந்து நமக்கு இன்று சேர்ந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்றைய நாள் முழுவதுமே நாம பயன்படுத்திக்கலாம். மேலும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அரசு இலை கிடைக்காதவங்க வீட்டுல கூட இப்ப அரிசி அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா, அதனால நீங்க இதை ஈஸியா வந்து செஞ்சிடலாம். இதுக்கு நமக்கு பத்து ரூபாய் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், சரிங்களா? ஒரு சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பர்ஸோ இல்லை ஒரு துணியோ வந்து எடுத்துக்கோங்க. இப்போ துணியே எடுத்துக்கிட்டிங்கனாலும் பெஸ்ட்டு தான். அது வந்து காட்டனாக இருக்கலாம், பாலியஸ்டராக இருக்கலாம், சில்க் காட்டனாக இருக்கலாம். ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அது சதுர வடிவில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ப துணி இல்லாதவங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பர்ஸை வந்து பயன்படுத்துங்க. ஏன் சிவப்பு அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு வண்ணத்திற்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. நான் நிறைய பரிகாரங்களில் சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்த சொல்லியிருப்பேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறது மிக மிக சிறப்பு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிற பத்து ரூபாயோ ஐம்பது ரூபாயோ இருபது ரூபாயோ நூறு ரூபாயோ எவ்வளவு காசு இருந்தாலும் சரி, பணம் அப்படின்னாவே மகாலட்சுமி தாயார் தான், சரிங்களா? அதனால நீங்கள் வந்து பத்து ரூபாய் வச்சா பழிக்காது, நூறுரூபா வச்சாதான் பழிக்கும் அப்படின்ட்டுலாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. மினிமம் அமௌண்ட்டே வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பத்து ரூபாய் எடுத்துட்டீங்களா, அது என்ன பண்றீங்க அப்படின்னா மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கிட்டு அந்த நோட்டை உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சங்கல்பம் வந்து எடுங்க. சங்கல்பம் அப்படின்னா என்னன்னா, நம்முடைய ஆசையை வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சு சொல்றது தான். இப்போ என்ன சொல்றீங்கன்னா, இப்போ நான் வைக்கக்கூடிய இந்த பத்து ரூபாயானது எனக்கு பத்து லட்சமா வந்து வளரணும், எனக்கு பத்து கோடியா வந்து வளரணும், எங்க வீட்டில் வற்றாத செல்வம் வளரணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டிக்கிறீங்க, சரிங்களா? இது மாதிரி சொல்லிட்டு மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிட்டு ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாரின் பீஜ மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து இந்த காசை வச்சுக்கிட்டே சொல்லுங்க. இதுக்கு வந்து உங்க வீட்டில் இன்னைக்கு நீங்க அசைவம் செஞ்சிருந்தீங்கன்னாலும் தாராளமா வந்துட்டு சொல்லலாம். மேலும் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த முறையை நீங்க ஃபாலோ பண்ணலாம். மாதவிடாய் சமயத்துல இருந்தாலும் இந்த முறையை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம். இரவு தூங்குவதற்கு முன்னாடி செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஒருவேளை இன்னைக்கு, அதாவது இந்த திங்கட்கிழமை நீங்க தவற விட்டிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் இதை என்னைக்கு செய்யலாம்னா அடுத்த வாரம் திங்கட்கிழமை வந்து செய்யுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையுமே செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. ஆனா இன்னைக்கு புத்தாண்டா இருக்கிறதுனால கொஞ்சம் சிறப்பு வாய்ந்த நாளா இருக்குது இல்லையா? ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் திதிங்கும் போது அதுக்கு தனி சக்தி வந்து உண்டு. அதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்து செய்ய சொல்றேன். சரி, இப்ப இந்த சங்கல்பமெல்லாம் எடுத்து முடிச்ச பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த சிவப்பு நிற பர்ஸ்லையோ இல்லை அந்த துணியிலையோ வந்து வச்சு ஒரு முடிச்சு மாதிரி வந்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு இதை அப்படியே நீங்க எடுத்துட்டு போயிட்டு நீங்க அரிசி வச்சிருப்பீங்க இல்லையா, ட்ரம்மு, அதாவது பக்கெட்லேயும் வச்சிருப்பாங்க, சில பேர் அரிசி மூட்டையாகவும் வச்சிருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா சில்வர் பாத்திரத்துல போட்டு வச்சிருப்பாங்க. இது போல நீங்க எதுல போட்டு வச்சிருந்தாலும் சரி, நீங்க என்ன பண்றீங்கன்னா அந்த அரிசியை நல்லா ஆழமா வந்து தோண்டிக்கோங்க. தோண்டிட்டு ஓரளவுக்கு பாதி தூரம் வந்ததுக்கு அப்புறம் இதை அப்படியே வந்து அதுல புதைச்சி வச்சு மேல நல்லா அரிசியை போட்டு மூடி வச்சிடுறீங்க. நிச்சயமா சொல்றேன், உங்க வீட்டுல அன்னபூர்ணி தாயாரினுடைய அனுகிரகமும் முழுமையா நிரம்பி இருக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாரினுடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வச்சிருக்க இந்த அரிசிக்குள்ள மறைச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த ரூபாய் நோட்டானது உங்களுக்கு பல மடங்கா பெருகும். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு நிச்சயம் பணவரவு வந்து உண்டாகும். இப்ப வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்றவங்களுக்கு நினைச்ச ப்ரமோஷன் வந்து கிடைக்கும். மேலும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வேற ஏதாவது ஒரு திடீர் அதிர்ஷ்டம் வந்து உண்டாகி இருக்கும். இந்த பணம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு கூட நினைச்சிருப்பீங்க. அந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகம். எப்பவோ யாருக்கோ கொடுத்துருப்பீங்க, அவங்க இத்தனை நாளா தராம உங்களை ஏமாத்திட்டு கூட இருப்பாங்க. ஆனா இதை செய்வதன் மூலமா உங்களுக்கு அந்த பணம் நிச்சயமா வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில வந்து கிடைக்கும். இதுக்கு நமக்கு தேவைங்கிறது பாத்தீங்கன்னா நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கையோட வந்து செய்யுங்க. இப்ப இந்த அரிசி பானையில இதை அப்படியே புதைச்சு வச்சிருங்க. சரி, இது எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது அப்படியே வந்து இருக்கட்டும். நம்ம பத்து ரூபாய் தானே வச்சிருக்கோம், அதனால இது வந்து அப்படியே இருக்கட்டும். அரிசி குறைஞ்சு குறைஞ்சு அதுக்கு மேல அந்த ரூபாய் நோட்டு இல்லையா, சிகப்பு துணியில மடிச்சு வச்சோம் இல்லையா, அது தெரியும் போது நீங்க மறுபடியும் அதுக்கு மேல அரிசியை கொட்டி அதைய மறைச்சு வைங்க. எப்பவாவது உங்களுக்கு மாற்றி வைக்கணும்னு தோணுச்சுன்னா இதே போல ஒரு திங்கட்கிழமையா பார்த்து அந்த ரூபாய் நோட்டை நீங்க எடுத்துக்கிட்டு வேற ஒரு ரூபாய் நோட்டை வைங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். இது அப்படியே இருந்தாலும் ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. மாத்தணும்னு நினைச்சா அந்த மாதிரி வந்து நீங்க மாத்திக்கோங்க. எல்லாருமே கேட்பாங்க, உங்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் சேர்ந்ததுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உண்டாகி இருக்கும். இந்த அன்னைக்கு செய்ய தவறுனவங்க அடுத்த வார திங்கட்கிழமை செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.